நம்ம வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கலாம்னு சொல்லி யோசிச்சு ஒவ்வொரு இடத்துக்கு போறப்ப இவன் குண்டா இருக்கேன், அசிங்கமா இருக்கேன் அப்படின்ட்டு நம்மளை மூஞ்சி மேல காரி துப்பி அனுப்பி விடுறாங்க. தொந்தியை பார்த்துட்டு பந்தியில உட்காந்து நிறைய சாப்பிடுவான் போலன்ட்டு அவன் நம்மளே விரட்டி விட்டுறாங்க. இந்த வலி வேதனையெல்லாம் குறைக்கிறதுக்கு எங்க வரலான்னு சொல்லி யோசிக்கிறப்ப இந்த நியூ இயருக்கு சரி நம்மளும் ஜிம்மா பக்கம் போயிட்டு வரலாம் அப்படின்னு இந்த முடிவு எடுத்திருக்கேன். கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன். இத்தனை பட்டு நீங்க திருந்தறையா முதலாளி அப்படின்னு கேட்கறதுக்கு நம்ம இன்னையில இருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கான். 100 நாள் வேலை திட்டம் மாதிரி 100 நாள்ல நம்ம உடம்பு குறைக்க போறோம். எப்படி உடம்பு குறைக்க போறோம்ட்டு நம்ம இனிமே என்னை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வீடியோ போட போறோம். 100 நாள்ல நம்ம வெயிட்டை லாஸ் பண்ண போறோம். ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. உடம்ப பாருங்க, நல்லா பன்னி கட்டி மாதிரி இருக்கு. நம்மளும் எப்படி தங்கல் படத்துல வர்ற ஹீரோ மாதிரி இருக்கான் நம்மளும்.